Baskaran இன் அன்பு வணக்கம். மாற்றி யோசி வலைதளத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சிந்தனை 86 ஒரு எளிமையான புதிர். ஒரு விவசாயி இருக்காரு. அவர்கிட்ட 100 ஆடுகள் இருக்கு. சாதாரணமான ஆடுகள் இல்லை, கம்பளி ஆடுகள். 1 2 3ன்னு வரிசையா 100 வரைக்கும் நம்பர் கொடுத்து வச்சிருக்காரு. ஒன்னாவது ஆட்டை பார்த்து Baba black sheep have you any wool அப்படின்னு கேட்டீங்கன்னு வைங்க, அது தலையை தலையை ஆட்டிக்கிட்டு எஸ்ஆர் எஸ்ஆர் 1 கிலோ உல் அப்படின்னு சொல்லும். இதே மாதிரி 100வது ஆடை பார்த்து அதே கேள்வியை கேட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா எஸ்ஆர் எஸ்ஆர் 100 கிலோ உல் அப்படின்னு சொல்லும். ஒவ்வொரு ஆடும் அதனுடைய எண் என்னவோ அதே அளவு கிலோவில் உள் வச்சிருக்கு, கம்பளி வச்சிருக்கு. பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த விவசாயிகிட்ட இருக்கக்கூடிய 10 பணியாளர்களுக்கு இந்த ஆடுகளை பங்கு வைக்கணும். ஆடுகளுடைய எண்ணிக்கையும் சமமாக இருக்கணும், அது கொடுக்கக்கூடிய கம்பளி அதுவும் அளவு சமமாக இருக்கணும். எப்படி? வாங்க மாற்றி யோசிப்போம். அந்த விவசாயிகிட்ட 100 ஆடுகள் 1 2 3ன்னு நம்பர் கொடுத்து இருக்கு. 1 2 3 98 99 100. ஒவ்வொரு ஆடும் அதனுடைய எண் என்னவோ அதே அளவு கம்பளி வச்சிருக்கு. இப்ப 1 2 3 100 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த எண்களை ஒரு புறம் பார்த்தால் மிதிலையின் மைதிலி, மறுபுறம் பார்த்தால் காவிரி மாதவி அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அது மாதிரி ஒரு புறம் பார்த்தா ஏறு வரிசையில ஒவ்வொன்றா கூடிக்கிட்டு வரும், மறுபுறம் பார்த்தா 100 99 98ன்னு ஒவ்வொன்றா குறைஞ்சிக்கிட்டே வரும், இறங்கு வரிசையில இருக்கும். அதனால நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த 100 ஆடுகளையும் 1 100 2 99 3 98 இப்படியே 50 51 வரைக்கும் ஜோடி சேர்க்கிறோம். மொத்தம் எத்தனை ஜோடி? 50 ஜோடி. இப்ப ஆளுக்கு 10 ஆடு கொடுக்கறதுக்கு பதிலாக ஆளுக்கு 5 ஜோடி கொடுத்தால் போதும். 5 ஜோடி. இந்த 50 ஜோடியிலிருந்து 5 ஜோடி முத ஆளுக்கு எடுக்கிறோம்னு வைங்க. அதை நாங்கள் கணக்கில் 50C5 அப்படின்னு சொல்லுவோம். அதனுடைய மதிப்பு இதுதான். நீங்கள் பெருக்கி கண்டுபிடிச்சீங்கன்னா 21,18,760. ஒருத்தனுக்கு 5 ஜோடி எடுக்கிறதுக்கு இத்தனை வழி இருக்கு. இப்போ 5 ஜோடியை எடுத்துட்டோம், மீதி 45 ஜோடி இருக்கு. அதுல இருந்து ரெண்டாவது ஆளுக்கு 5 ஜோடி எடுக்க போறோம். அதை 45C5ன்னு சொல்லலாம். அதனுடைய எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா 12,21,759. இப்போ இவனுக்கு 5 ஜோடி, இவனுக்கு 5 ஜோடி, இவன் வச்சிருக்கிற எந்த 5 ஜோடி கூட இந்த 12,21,759 இருக்கிற எந்த 5 ஜோடியை வேணாலும் சேர்க்கலாம். அப்ப இந்த ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 21 லட்சத்தி சொச்சத்தையும் 12 லட்சத்தி சொச்சத்தையும் பெருக்குனா என்ன வருமோ அத்தனை வழியில நம்ம எடுக்கலாம். இனி இதே மாதிரி 3வது, 4வது, 5வது, 10வது வரைக்கும் எடுத்து அது எல்லாத்தையும் பெருக்குனீங்கன்னா கோடான கோடி தீர்வுகள் இருக்கு. பிரச்சனை சிறுசு, அதற்கு இருக்கக்கூடிய தீர்வுகள் பார்த்தீங்கன்னு சொன்னா கோடான கோடி தீர்வுகள். இந்த புதிருக்கு மட்டும் இல்லை, வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் அப்படித்தான் கோடான கோடி தீர்வுகள் இருக்கு. ஆனா ஒவ்வொருத்தரும் இதே மாதிரி இஷ்டப்பட்ட ஜோடியை எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா யாருக்கு எந்த ஆடு அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கிறதே கஷ்டமா இருக்கும். ஞாபகம் வச்சுக்கிறது மாதிரி நச்சுன்னு ஒரு தீர்வு சொல்லுங்க சார் அப்படின்னு நீங்க கேட்கலாம். பார்ப்போம். முதல் பணியாளர், அவருக்கு 10 ஆடுகள் எடுக்கணும், 5 ஜோடிகள் எடுக்கணும். எதெல்லாம் எடுக்கலாம்? ரொம்ப எளிமையா 1, 11, 21, 31, 41. இனி எல்லாம் ஒன்று, எல்லாம் சிவமயம், எல்லாம் பயமயம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணுமயம். இதுகளோட ஜோடி, ஒன்னோட ஜோடி 100, 11ஓட ஜோடி 90, 21ஓட ஜோடி 80, 31ஓட ஜோடி 70, 41ஓட ஜோடி 60. 5 ஜோடி எடுத்தாச்சு. ஒவ்வொரு ஜோடியும் 101 கிலோ கம்பளியோட இருக்கு. அதனால ஆளுக்கு 10 ஆடுகள், 505 கிலோ கம்பளி. ரெண்டாவது இதே மாதிரி 2, 12, 22, 32, 42 அதுகளோட ஜோடி. இப்படியே போனோம்னு சொன்னா அந்த 10வது நபருக்கு 10, 20, 30, 40, 50. இனி அதுகளுடைய ஜோடி இங்க என்ன வரும்? 50 கூட 51, 101 வந்துடும். 40 கூட 61, 71, 81, இங்க 91. அவ்வளோதான். மாற்றி யோசி.